மெட்ரோவில் வந்துட்டு எப்படி கார்டு யூஸ் பண்ணுறது, கார்டு இல்லை இப்போ என்கிட்ட, கார்டை எப்படி வாங்குறது, டெம்பரரி கார்டு கிடைக்குமான்றது செக் பண்ணலாம். இன்கேஸ் டெம்பரரி கிடச்சதுன்னா டெம்பரரி கார்டு யூஸ் பண்ணலாம். இல்லை நல் கார்டு வந்துட்டு சில்வர் வாங்கி தான் ஆகணும்னா அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம். நல்ல வேளை இருந்தனால. ஓகே, மெட்ரோ கிட்ட வந்துட்டேன். இன்னைக்கு பார்ட்டி நல்லா தான் போச்சு. மெட்ரோ இன்னைக்கு பார்ட்டி நல்லா இருந்தது. சிக்கன், அப்புறம் ஸ்குவிட், அப்புறம் ரெண்டு தான் அதிகமாக சாப்பிட்டேன். ஓகே, சிக்னல் வந்துருச்சு, நம்ம போகலாம். ஸோ இந்த மெட்ரோ கிராஸ் பண்ணுறதுக்கு எத்தனை சிக்னல்? நடுவில் ஒரே ஒரு டிவைடர் இருக்கு. இதுக்கு ரெண்டு ரெண்டு ஜீப்ரா கிராசிங். ஹா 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 மெட்ரோ. ஏ ஆ, இது மெட்ரோக்குள்ள, மெட்ரோவே போல, மெட்ரோ அந்த பக்கம் வெளியில் இருக்கு. இது வந்துட்டு வாக்காலேட்டர்னுவாங்க. வாக்காலேட்டர்னா எஸ்கலேட்டர்னா மேலே தூக்கி போகிறது, வாக்காலேட்டர்னா அப்படியே மூவ் ஆகுறது. இதுக்குன்னா இன்னும் கொஞ்சம் டைமை வந்துட்டு கடத்துறதுக்காக இன்னும் ஸ்பீடாக போக முடியும். போடுறதுனால train, I think this is a way to get the pass to train to train. Okay, இந்த ஸ்டேஷனுக்கு நான் ஃபஸ்ட் டைம் வரேன். இது வந்துட்டு என்ன ஸ்டேஷன் எனக்கு தெரில. ஆஃபீஸில் வரும்போது காரில் வந்துட்டேன் என் கொலீக் கூட. இப்போ செம்ம சில்லுன்னு பாருங்க, ஏசி வென்டிலேஷன் பயங்கர சில்லுன்னு இருக்கு. இப்போ என் காசு கொடுத்தா வருமானு எனக்கு தெரியல. இது என்ன புது மிஷினாக இருக்கு? Collect noon, collect order online and pickup here. இங்கே தான் போயிட்டு நான் எடுக்க போகிறேன். பார்க்கலாம் எங்கே இருக்கா இல்லை இங்கே இருக்கா. திங்ஸ் இங்கே இருக்கலாம்னு நினைக்கிறேன். க்ளோஸ்ட், அங்கே தான். இந்த டெம்பரரி நாள் கார்டு வந்துட்டு அந்த மிஷினில் போகாதான், வெளியே உள்ள வரலாம். இது வந்து டெம்பரரி நாள் கார்டு. இப்போ வந்துட்டு நம்ம எங்கே போகணும் அப்படின்றத இந்த மேப்பில் பார்க்கணும், எந்த லைனில் போகணும்னு. நான் போகிறது வந்துட்டு புர்ஜ் கலிஃபா இதெல்லாம் தாண்டி போகிறது இருக்குது. 31ல் இருக்குது இக்விட்டி. இக்விட்டி தான் நம்ம ஆஃபீஸ் கிட்ட இருக்கிற மெட்ரோ. ஸோ ஆஃபீஸ் கிட்ட இருக்கிற மெட்ரோக்கு இந்த டிக்கெட்டை பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இது வந்துட்டு கிட்டத்தட்ட டெம்பரரி ஒன் டைம் யூஸ் பண்ணுற நல் கார்டு. நான் இதே வந்துட்டு மெட்ரோ அந்த கார்டு வச்சிருக்கேன்னா அது 5 திரம்ஸ் தான் வரும். இப்போது இதுன்றதுனால 8 திரம், 5 கூட வராதுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இதில் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க, valid for 9 1 zone 2 we keep Dubai moving இது போட்டிருக்காங்க. அதில் எப்படி ப்ரைஸ்ன்னு தெரில.
பார்க்கலாம். ஓ, ஒரு ட்ரெயின் போகுது. ஓகே, அப்போ நம்ம டெம்பரரி கார்டில் போகலாமான்னு கேட்டால் எஸ் போகலாம். I think zone ஃபுல்லாகவே யூஸ் பண்ணலாமான்னு தெரில. ஜோன் 2ன்னு போடுவாங்க, ரெகுலர் ஜோன் 2. இந்த ஸ்டேஷன் பேர் வேர்ல்ட் ட்ரேட் சென்டர்.
المحطة الأخيرة لهذا القطار هي
நான் எங்கே இருக்கேன்னா
برج خليفة، دبي مول. The next station is Burj Khalifa, Dubai Mall.
Burj Khalifa 1, 2 and 3. இங்கே தான் என்னோட office இருக்கு. இன்னும் ரெண்டாவது ஸ்டேஷன். ஓகே, நான் என்னோட இக்விட்டி ஸ்டேஷன் வந்துட்டேன். இக்விட்டின்றது பார்த்தீங்கன்னா I think trading நினைக்கிறேன். அங்கே இருக்கு. இப்போ எப்படி வெளியே போக போகிறேன்னு தெரியல. இந்த கார்டு ஒர்க் ஆகுமானும் புரியல. எக்ஸிட் போட்டிருக்காங்க, இந்த பக்கம் போட்டிருக்கு, பார்க்கலாம். வச்சு பார்ப்போமா? நான் கார்டு வந்துடுச்சு, விட்டுடுச்சு. பரவாயில்ல, டெம்பரரி கார்டு ஒர்க் ஆகுது. ஓகே, இப்போ நான் என்னோட ஆஃபீஸ் மெட்ரோக்கு வந்துட்டேன். பர்ஸை விட்டுட்டு அசால்ட்டாக வந்திருக்கேன். நான் ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கப்புறம் தான் ஆஃபீஸ்ல தான் கிளம்பலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வந்தேன். கடைசியில் பார்த்தா ஆஃபீஸ் வரைக்கும் வந்ததுக்கப்புறமா ஆஃபீஸில் கொலீக் ஒருத்தர் காரில் கிளம்புனாரு. அவர் கூடயே போயிடலான்னு தான் ஏறி உக்காந்தேன். ஏறி உட்காரும் போது தான் வந்துட்டு என்னடா ஏதோ மிஸ் ஆகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் தோணுச்சு. அப்புறம் தான் பார்த்தா பர்ஸை மிஸ் பண்ணிட்டேன். இப்போ இங்கேருந்து பக்கம் தான் எனக்கு. ஸோ மெட்ரோ அதுக்கப்புறம் பஸ் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இதுவே நான் வந்துட்டு நார்மல் காரில் வந்திருக்கேன் அப்படின்னா அதுதான் பஸ் ஸ்டாண்டு. ஸோ அங்கே நான் பஸ் பிடிச்சேன் அப்படின்னா மெட்ரோவில் போயிட்டு வந்தேன் அப்படின்னா லோக்கலில், அதாவது பஸ் வந்துட்டு இங்கே ஃபுல் துபாய் சுற்றாது, ஜோன் ஜோனாக தான் சுற்றும். இப்போ நான் வந்துட்டு ஜோன் 2ல் இருக்கேன், ஜோன் 3ல் இருக்கேன், ஜோன் 4ல் இருக்கேன் அப்படின்னா இப்போ நான் மெட்ரோவில் வந்து இறங்கிட்டேன். அந்த ஜோனுக்குள்ளே போகிற பஸ்ஸு எனக்கு ஃப்ரீ. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே நீ மெட்ரோல இருந்து இறங்கி எந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சி நீங்கள் பஸ் ஏறுறீங்களோ, பஸ் இப்போ ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே பஸ் ஏறிட்டீங்கன்னா அந்த பஸ் உங்களுக்கு ஃப்ரீ. அந்த கார்டை டேப் பண்ணிடணும். நீங்கள் வந்துட்டு ஃப்ரீன்னு நினச்சிக்க முடியாது. அந்த கார்டை டேப் பண்ணீங்கன்னா ரெக்கார்ட் ஆகிடும், நீங்கள் என்ட்ரி ஆகிட்டீங்கன்ட்டு. அதே மாதிரி நம்ம லீவ் பண்ணும்போது டேப் பண்ணும்போது சம்திங் மெட்ரோவில் பண்ண சார்ஜஸ் தான் இங்கே கலெக்ட் பண்ண மாதிரி காட்டுவாங்க. என்னடா இதுக்கு என்னடா நம்ம 3 ரூபா தானே கொடுப்போம், இது 5 ரூபா கேட்குறான்னு பார்த்தோம் அப்படின்னா அது மெட்ரோவில் யூஸ் பண்ணதுக்கான அமௌண்ட்டு தான் காட்டுமே தவிர இந்த பஸ்லேருந்து சார்ஜஸ் பிடிச்சிருக்க மாட்டாங்க. அதை நான் 2-3 தடவை செக் பண்ணியிருக்கேன், பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ஸோ 3 to 4 months பார்த்தீங்கன்னா டிபெண்ட்ஸ் ஆன் தான். அது ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவை ஒவ்வொன்றும் போவோம். ஆனுவல் பார்ட்டி ஒரு தடவை நடக்கும். இங்கே தான் பார்த்தீங்கன்னா அமேசான், டெஸ்லா எல்லாமே இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே அமேசான் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு அமேசான்.
இது டெஸ்லா ரோடை கிராஸ் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, நான் ஆஃபீஸ் கிட்ட வந்துட்டேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, லைட்டாக தான் கொஞ்சம் சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதில் வேறு ஏதாவது நான் இன்னும் டெவலப் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறீங்க இதெல்லாம் எனக்கு பார்க்கணும் அதான் தெரியும்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா சீக்கிரமே அந்த வீடியோஸ்லாம் நான் கவர் பண்ண பார்க்குறேன். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.